Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Hema's recipe. இன்றைக்கி நம்ம ஹேமாஸ் ரெசிபியில் ஒரு ஹெல்த்தியான weight loss recipe தான் பார்க்க போகிறோம். கவுனி கஞ்சி. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு கவுனி அரிசியை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு 8 ஹவர்ஸ் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டிட்டு கவுனி அரிசியை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வந்து கொரகொரப்பாக இருந்தால் போதும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் வந்து 3 டம்ளர் அளவுக்கு நார்மல் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒரு டம்ளர் வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இது பண்ணுறதுக்கு ஊற்றிக்கோங்க, ரொம்ப நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் போடும்போது நல்ல வாசனையாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொதிச்சோன்னே நம்ம அரைச்சி வச்சுருக்க கவுனி அரிசி இதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்துட்டு போட்டுக்கோங்க, லைட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாயில் ஆகட்டும். அரிசி ஒரு 15 நிமிஷத்துக்கு வேகும். பாருங்கள், நல்லா வெந்து தண்ணியெல்லாம் சுண்டி இப்போ லைட்டாக வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கரண்டி வச்சு நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கவுனி அரிசி நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கும். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். நம்ம சேனல் ஹேமாஸ் ரெசிபியை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா ஹெல்த்தியான டேஸ்டியான கவுனி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு நீர் மோர் ஊற்றி குடிச்சிங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து காம்பினேஷன் என்ன சைடிஷ் நல்லா இருக்கும்னா தேங்காய் துவையல், ஊறுகாய் அதெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.